கார்த்திகைப்பூ வெறும் பூ அல்ல. தமிழ் மக்களினுடைய வாழ்வியலில், பண்பாட்டில், தமிழ் தேசிய அரசியலில், உணர்வுகளில் இரண்டற கலந்துவிட்ட ஒரு உயிர்ப்பூ. தமிழ் மக்களுக்கும் கார்த்திகை பூவுக்கும் இடையிலான இந்த நெருக்கமான பிணைப்பு டிஎஸ்ஐ நிறுவனத்துக்கு தெரியாத ஒன்று அல்ல. தென்னிலங்கையில் இயங்குகின்ற இந்த டிஎஸ்ஐ பாதணி உற்பத்தி நிறுவனம் தற்போது காற்செருப்பில் கார்த்திகை பூவை பொறித்து விற்பனைக்கு விட்டுள்ளது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். டிஎஸ்ஐ நிறுவனம் சந்தைக்கு விட்டுள்ள கார்த்திகை பூ பொறிக்கப்பட்ட இந்த காற்செருப்புகளை விற்பனையிலிருந்து மீளப்பெறல் வேண்டும். தமிழ் மக்களினுடைய உணர்வுகளை புண்படுத்தியமைக்காக, காயப்படுத்தியமைக்காக தமிழ் மக்களிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுவரையில் தமிழ் மக்கள் டிஎஸ்ஐ நிறுவனத்தினுடைய உற்பத்திகளை கொள்வனவு செய்யாது புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கின்றேன்.